வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது காலிமனை விற்பனைக்கு. இந்த இடம் இதற்கு முன்பாக நாங்கள் Sholinghur, ஆர்கேபேட்டை, திருத்தணி, காவேரி பக்கம் ஆகிய இடங்களில் பத்திரப்பதிவு மற்றும் ரியல் எஸ்டேட் மனை வாங்க விற்க அணுகலாம், பத்திரப்பதிவுக்கும் அணுகலாம். இப்போது நாம் பார்க்கும் இடம் காலிமனை விற்பனைக்கு. இந்த இடம் இந்த இடம் திருவள்ளூ திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஆர்கேபேட்டை சார் பதிவகம் அலுவலகத்துக்கு எல்லையில் உள்ள ஆர்கேபேட்டை திருத்தணி ரோட்டில் அமைந்துள்ள J P R new happy home highway city என்ற மனைப்பிரிவில் மனை குறைந்த விலையில் விற்பனைக்குள்ளது. தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய mobile number nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய மனை, வீடு, நிலம் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது விற்பனைக்குள்ள மனைப்பிரிவு. இந்த இடம் திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஆர்கேபேட்டை சார்பதிவக எல்லையில் மனைகள் மிக குறைந்த விலையில் விற்பனைக்குள்ளது. இந்த இடம்தான் மனைப்பிரிவு. மனைப்பிரிவு ரோடு. குறைந்த விலையில் மனைகள் கிடைக்கும். இந்த மனைக்கு அருகில் இப்போது புதிதாக பெரிய வீடு கட்டப்பட்டு வருகிறது.
மனை தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரான nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். எங்களிடம் Sholinghur ஆர்கேபேட்டை சுற்று வட்டார பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மனைகள் விற்பனைக்குள்ளது. விற்பவர்களும் வாங்குபவர்களும் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பத்திரப்பதிவு பயிற்சி சென்டர் Sholinghur என்ற யூடியூப் சேனலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.